SilkSmitha அவங்க எப்படின்னா ரொம்ப ஒரு குழந்தைத்தனமான ஒரு மனசு, எதுவுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க காஸ்டியூம் அவங்களே பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. காஸ்டியூமரை கூப்பிட்டு இந்த மாதிரி டிசைன் வேணும் எனக்கு, இந்த மாதிரி அந்த மேகசின்ஸ் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி இதுனா என்னுடைய பாடி ஸ்ட்ரக்சருக்கு வந்து இது ஃபிட், இந்த ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும். ஜெப்பமணின்னு சொல்லி ஒரு காஸ்டியூம், பர்சனல் காஸ்டியூமர். நான் மேக்கப் ஒரு 3.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் நான். இப்போ நான் பார்த்து நிறைய கற்றுக்கிட்டேன் அந்த அம்மாக்கிட்ட இருந்து. மெட்டீரியல் கலர் செலக்ட் பண்ணுறதுல அந்த அம்மா மாதிரி வேறு எந்த ஆர்டிஸ்ட்டும் நான் பார்க்கல. மேபி காஸ்டியூம் டிசைனர் செலக்ட் பண்ணுவாங்க, ஆனால் இவங்க காஸ்டியூம் இவங்க தான் செலக்ட் பண்ணி இந்த பேட்டர்னில் வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும்னு சொல்லி இவங்களே வந்து அது காஸ்டியூமர்கிட்ட சொல்லி ரெடி பண்ணிப்பாங்க. அவங்க 9 o'clockனா கரெக்டாக 9 o'clock, 8:30, 8:45 spot. 1 மணி பிரேக்குன்னு 1 மணி பிரேக்கு, 6 மணினா 6 மணி கிளம்பிடும். நைட்டு இருக்கணும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா முன்னாடி சொல்லணும் அவங்களுக்கு. நான் சரி நைட் ஷூட்டிங்கன்றேன், சரி மத்தியானமாக வரேன் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. பேசிக்காக ரொம்ப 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 வெளியில் பேசுகிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை அங்கே. வெளியில் பேசுகிறதுக்கும் இவங்க நடைமுறைக்கும் சம்மந்தமே இல்லை. எதுக்கு அந்த மாதிரி லூஸ் டாக்கும் அந்த மாதிரி பேட் டாக்கும் வெளியில் பேசிக்கிட்டாங்கங்கிறது இன்றைக்கி வரைக்கும் இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் நான். ஏன்னா அப்படி இல்லை, கூட இருந்ததுனால தெரியும் நமக்கு. நம்மளும் இல்லாத காம்பவுண்டில் சில்க் ஸ்மிதாவை பற்றி அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு, என்னடா அது இப்படி ஏன் இந்த அம்மா பற்றி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு யோசிக்க தோணும். பல முறை யோசிச்சிருக்கோம். என்னம்மா இந்த மாதிரி வெளியே பேசுகிறாங்க, அவங்க டைம் பாஸ் பண்ணணும் பேசிக்கிட்டு நமக்கு என்ன அப்படின்னு தான் சிம்பிளாக எடுத்துப்பாங்களே வழி. அப்படியே யார் பேசுனது எதுக்கு அதெல்லாம் வந்து இஷ்யூவாக பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு நல்ல கேரக்டர் அவங்க. மேக்கப்பில் அவங்க கேட்குறது என்னென்னா, நான் பண்ணுறது வேம்பு கேரக்டரு, ஒரு சாங்கு, கிளாமராக ஒரு சாங்கு, அதுக்கு அதில் என்னெல்லாம் பண்ண முடியும், ஹேர் ஸ்டைலில் என்ன மாதிரி பண்ண முடியும். எங்கள் பிரதர் வந்து அவங்களுக்கு விக்கு தைப்பார் அவர், யுவர்ஸ் விக் ஹவுஸ் அப்படின்னு ஜெமினியில் கடை இருக்குது. SilkSmitha அப்படின்னால அவங்க இந்த மாதிரி கேட்பாங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. கீழே வந்து கேர்ள் வேணும், மேக்ஸிமம் அதை தான் ட்ரை பண்ணுவாங்க. வேறு வேறு லெஃப்ட் பார்ட்டு ரைட் பார்ட்டு அந்த மாதிரி எடுத்து அதுலேருந்து கேர்ளு டைப்பு, இல்லை ரெட்டை ஜடை போட்டு ரிப்பன் வைக்கிற மாதிரி ஒரு சாங்கு, இந்த வில்லேஜ் சைடு, அதுக்கு எல்லாமே வந்து விக்லேயே ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஓன் ஏரில் ரொம்ப ஓன் ஏர்லேயே போனோம்னா ஹேர் ஃபால் நிறைய இருக்கும் அப்படின்ட்டு, சிக்கு விழும் துடைக்கும் போது, சீவும் போது, அது பண்ணும்போதெல்லாம். அதுக்காக அவங்க விக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. எங்கள் பிரதர் மூலியமாக தான் எனக்கு அது கிடைச்சது. இருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 படம் பண்ணியிருப்போம் அந்த அம்மா கூட அந்த 3 வருஷத்தில். வெறும் சாங்கு தானே, கேரக்டராகவும் எதுவும் நான் போனதுக்கப்புறம் கேரக்டர் சாங்கு 3 நாள், ஒரு 2 நாள் கேரக்டராக இருக்குது, அவ்வளோதான். 5 நாள் தான் ஒரு படம். அது அப்படி இருக்கும்போது ஈஸியாக 40 படம் கிட்ட நான் அந்த அம்மாவுக்கு மட்டும் பர்சனலாக பண்ணியிருக்கேன் நான்.
அவங்ககிட்ட நிறைய மேக்கப்லேயும் சரி, காஸ்டியூம்லேயும் சரி, ஹேர்லேயும் சரி, ஏற்கனவே நாங்கள் டெக்னீஷியன் தான் இருந்தாலும் அன்றாட புது புது விஷயங்கள் அப்டேட் ஆகிற மாதிரி அந்த அம்மாக்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ரொம்ப அதில் வந்து மறக்கவே முடியாது. அதே மாதிரி என்னுடைய பசங்களை ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு கூட்டு வர சொல்லுவாங்க, அவங்களோட விளையாடுறது. பசங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு எல்கேஜி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இதில் ரொம்ப அடிக்கடி கேப் இருக்கும், மெட்ராஸில் தான் இருக்கும் அப்படின்னா டக்குன்னு கூட்டு வா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி காலைல கூட்டு போனோன்னா சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே விளையாடிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் கூட்டிகிட்டு வர்றது. அதில் ரொம்ப குழந்தையோட குழந்தையாயிடுவாங்க அவங்க. அந்தளவுக்கு நல்ல கேரக்டர்னு சொல்லுவாங்க SilkSmitha.